Hello friends, welcome to our channel. நம்ம இந்த வீடியோவில் 40 இன்ச் மார்பு சுற்றளவுள்ள கட்டோரி பிளவுஸ் ரொம்ப சுலபமாக எப்படி வெட்டி தைக்கலான்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போக முன்னாடி ஃபஸ்ட் டைம் நம்முடைய சேனலை பார்க்கிங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய சப்போர்ட் கொடுங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதுக்காக 1 மீட்டர் அளவு லைனிங் கிளாத் எடுத்துருக்கேன். இதுதான் மெயின் கிளாத். இது நீளம் அதிகமாக இருக்குது, அகலம் வந்து 80 சென்டிமீட்டர் தான் இருக்குது. இப்போ லைனிங் கிளாத்தை வந்து ஓப்பன் பண்ணிக்கலாம். ஓப்பன் பண்ணிவிட்டு கீழே அன்னிவனாக இருக்கிறது அந்த மாதிரி லைன் போட்டு நம்ம வந்து சரிப்படுத்திக்கலாம். இப்போ இதுக்கு மேலே ப்ளவுஸோட ஃபுல் லென்த்தை வந்து எடுத்துக்கலாம். ப்ளவுஸோட ஃபுல் லென்த் வந்து 15 இன்ச். அது கூட 1 இன்ச் கீழே அரை இன்ச் தையலுக்காக, மேலே அரை இன்ச் ஷோல்டர் ஜாயினுக்காக சேர்த்து 16 இன்ச் வந்து நம்ம வந்து மார்க் பண்ணிக்கலாம். மார்க் பண்ணிவிட்டு ஸ்ட்ரெயிட்டாக ஒரு கோடு போட்டு விட்டுடலாம். இப்போ நம்ம வந்து ஷோல்டர் அளவு எடுத்துக்கலாம். ஷோல்டர் அளவு வந்து 6.25 இன்ச் வந்து இந்த ப்ளவுஸ்க்கு நான் வைக்கிறேன். 6.25 இன்ச் வச்சுட்டு நம்ம வந்து மார்க் பண்ணிக்கலாம். இந்த 6.25 இன்ச்சையே ஆம்கோல் சுற்றளவுக்காக வச்சு மார்க் பண்ணிக்கலாம். ஆம்கோல் லென்த் வந்து 6.25 இன்ச் வச்சு மார்க் பண்ணிவிட்டு இங்கேருந்து கரெக்டாக இருக்குன்னு செக் பண்ணிவிட்டு நம்ம வந்து லைன் போட்டு விட்டுடலாம். அடுத்து மார்பு சுற்றளவு எடுத்துக்கலாம். மார்பு சுற்றளவு 40 இன்ச். இது உடம்புலேருந்து எடுத்த அளவு. அப்போது அந்த 4ஆல் டிவைட் பண்ணும்போது நமக்கு 10 இன்ச் வரும். அது கூட லூசிங்காக 1 இன்ச் சேர்த்து 11 இன்ச் வச்சு மார்க் பண்ணிக்கலாம். நான் வந்து ஒரு 1/4 இன்ச் கம்மி பண்ணிவிட்டு 10.75 இன்ச் வச்சு மார்க் பண்ணியிருக்கேன். வெளியே தையலுக்காக 1.5 இன்ச் வச்சு மார்க் பண்ணிக்கலாம். மார்க் பண்ணிவிட்டு ஸ்ட்ரெயிட்டாக கீழே வரைக்கும் இந்த மாதிரி இணைச்சி விட்டுறலாம். நீங்கள் கீழே வந்து இடுப்புடைய அளவில் 4இல் ஒரு பகுதி, திரும்ப டாட்காக 1 இன்ச், திரும்ப வெளியே தையலுக்காக 1.5 இன்ச் இந்த மாதிரி மார்க் பண்ணாலும் பண்ணிக்கலாம். இல்லைன்னா இந்த மாதிரி டேரெக்டாக மேலேருந்து கீழே வரைக்கும் ஜாயின் பண்ணாலும் பண்ணிக்கலாம். ஒரு சிலருக்கு அரை இன்ச் வந்து டிஃப்ரெண்ட் வரும், அதனால் நீங்கள் பார்த்து பண்ணிக்கோங்க. அடுத்து பின்பக்கம் ஆம்கோலுக்காக 1.5 இன்ச் வச்சு மார்க் பண்ணியிருக்கேன். மார்க் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஆம்கோல் ஷேப்பர் வச்சு ஆம்கோல் ஷேப் வந்து வரைஞ்சிக்கலாம். இல்லைன்னா ஃப்ரீ ஹேண்டாக கூட வரைஞ்சிக்கலாம். நம்முடைய வீடியோக்களில் நிறைய ஃப்ரீ ஹேண்டாக ஆம்கோல் கர்வு வரைகிறது இருக்குது, பார்த்துக்கோங்க. அடுத்து கீழ் பக்கத்தில் டக்ஸ்க்காக நம்ம வந்து 4.5 இன்ச் வச்சு மார்க் பண்ணியிருக்கோம். அந்த பக்கம் இந்த பக்கம் ரெண்டு பக்கமும் 6.5 இன்ச் வச்சு மார்க் பண்ணிக்கலாம். டாட்டோட லென்த் வந்து 4.5 இன்ச் வச்சுருக்கேன். இந்த மாதிரி நம்ம ஜாயின் பண்ணிக்கலாம் பின்பக்கம் டாட்காக. அடுத்து நம்ம வந்து கழுத்து மார்க் பண்ணிக்கலாம். கழுத்து வந்து 2.75 இன்ச் வச்சு மார்க் பண்ணியிருக்கேன். பின்பக்க கழுத்து 8 இன்ச் வச்சு மார்க் பண்ணிக்கலாம். கீழே வந்து 3 இன்ச் வச்சு மார்க் பண்ணிக்கலாம். நல்லா ரவுண்ட் ஷேப்பாக வர்றதுக்காக இந்த மாதிரி கீழே 3 இன்ச், மேலே வந்து 2.75 இன்ச் வச்சு மார்க் பண்ணிவிட்டு பாக்ஸ் ஷேப் போட்டுட்டு உள்ளே கழுத்துடைய ஷேப் வந்து நம்ம வரைஞ்சிக்கலாம். நீங்கள் யூ ஷேப் வரையினாலும் வரைஞ்சிக்கலாம், இல்லை இந்த மாதிரி வர மாதிரி வரைஞ்சிக்கலாம்.
மேல் பக்கத்தில் ஷோல்டர் பிடிச்சி தைக்கிறதுக்காக அரை இன்ச் வந்து மார்க் பண்ணியாச்சு. கீழே தையலுக்கான அளவு அரை இன்ச் வச்சு மார்க் பண்ணியாச்சு. அப்படியே பின்பக்கம் வந்து ரெடி ஆகிட்டு இப்போ இதை வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். தையலுக்கான இடம் எங்கெங்கே கொடுத்துருக்கோமோ அங்கே இந்த மாதிரி சின்னதாக வீக்கட் கொடுத்துக்கலாம். தைக்கும்போது நமக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ பின்பகுதியை நம்ம துணியில் கட் பண்ணிட்டோம். முன்பகுதியை பேப்பரில் கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா துணியில் கட் பண்ணிக்கலாம். இல்லைன்னா துணி நமக்கு வேஸ்ட் ஆகும். ஹூக் சைடுக்கு அரை இன்ச் மார்க் பண்ணியிருக்கேன். கீழே வந்து 1 இன்ச் தையலுக்காக எக்ஸ்ட்ரா வந்து மார்க் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி மார்க் பண்ணிவிட்டு பேப்பரில் பின் பக்கத்தை இந்த மாதிரி போட்டுட்டு பின்பகுதியை நம்ம வந்து ட்ரேஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த கட்டோரி ப்ளவுஸ் வந்து எப்போவுமே இந்த மாதிரி துணியில் கட் பண்ணாமல் பேப்பரில் முன்பகுதியை கட் பண்ணிவிட்டு கட் பண்ணும்போது நமக்கு துணி வந்து ரொம்ப சேவ் ஆகும். சேம் டைம் இந்த அளவு வச்சு திரும்ப திரும்ப நம்ம வந்து இந்த பேப்பர் பட்டனை வச்சு ப்ளவுஸ் வந்து தைச்சிக்கலாம். இங்கே வந்து இந்த கட்டோரி ப்ளவுஸ்லாம் படிக்கிறதுக்காக நான் கிளாஸ் போனேன். அதை பற்றி பிறகு நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். இப்போது நம்ம வந்து பின்பகுதியை ட்ரேஸ் பண்ணி எடுத்தாச்சு. ட்ரேஸ் பண்ணது இந்த மாதிரி மார்க் பண்ணிக்கலாம். ஆம்ஹோல் லென்த் வந்து கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கிறேன். 6.25 இன்ச் இருக்குது. இங்கேருந்து 6.25 இன்ச் இருக்குது. இப்போ முன்பக்கம் ஆம்ஹோல் வளைவுறதுக்காக 1 இன்ச் வச்சு மார்க் பண்ணிவிட்டு ஆம்ஹோல் ஷேப் வச்சு முன்பக்கம் ஆம்ஹோல் கர்வ் வந்து நம்ம வரைஞ்சிக்கலாம். முன்பக்கம் ஆம்ஹோல் ஷேப் வந்து வரைஞ்சாச்சு. இப்போ கழுத்துனுடைய அகலம் 2.75 இன்ச் வச்சு மார்க் பண்ணிக்கலாம். முன்பக்க கழுத்துனுடைய நீளம் 6.5 இன்ச் வச்சு மார்க் பண்ணிக்கலாம். கீழே வந்து 3 இன்ச் வச்சு மார்க் பண்ணிவிட்டு பாக்ஸ் ஷேப் போட்டு கழுத்துடைய ஷேப் வந்து வரைஞ்சிக்கலாம். கழுத்துடைய ஷேப் வந்து வரைஞ்சாச்சு. அடுத்து நம்ம பட்டி வந்து மார்க் பண்ணிக்கலாம். கீழே தையலுக்காக 1 இன்ச் வந்து எக்ஸ்ட்ரா மார்க் பண்ணியிருக்கோம். அங்கேருந்து ஹூக் பட்டி பகுதியில் ஃபஸ்ட்டு ஒரு 3.5 இன்ச் மார்க் பண்ணிக்கலாம். திரும்ப 4 இன்ச்சு, 3.5 இன்ச், 4 இன்ச் ரெண்டு தடவை மார்க் பண்ணிக்கலாம். ஆம்கோல் பக்கம் 3 இன்ச் வச்சு மார்க் பண்ணிக்கலாம். இப்போ 3.5 இன்ச் மார்க் பண்ணியிருக்கிறதையும் ஆம்கோல் பக்கம் 3 இன்ச் மார்க் பண்ணியிருக்கிறதையும் இந்த மாதிரி நம்ம வந்து கோடு போட்டு இணைச்சி விட்டுடலாம். இப்போ மேலே 4 இன்ச் மார்க் பண்ணுறதுலேருந்து இந்த மாதிரி பட்டியோட ஷேப் வந்து வளைச்சி நம்ம வரைஞ்சிக்கலாம். ஷேப் வரைய முடியலன்னு இந்த மாதிரி ஆம்கோல் கரு வச்சு ஷேப் வந்து வரைஞ்சாச்சு.
இப்போ நம்ம 6.5 இன்ச் கட்டோரியுடைய அளவு இந்த சைஸுக்கு 6.5 இன்ச், ஒவ்வொரு சைஸுக்கும் தனித்தனியாக வரும். இந்த சைஸுக்கும் 6 இன்ச். ஆம்கோல் பக்கம் நம்ம வந்து 1 இன்ச் மார்க் பண்ணியிருக்கலாம். அங்கேருந்து கிராஸாக 2.5 இன்ச் வச்சு மார்க் பண்ணிக்கலாம். கழுத்து பகுதியில் 5.5 இன்ச் இல்லைன்னா 5 இன்ச் வச்சு மார்க் பண்ணிக்கலாம். இது நம்முடைய விருப்பம்தான். நான் இப்போ 5.5 இன்ச் வச்சு மார்க் பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி மார்க் பண்ணதை ஜாயின் பண்ணி எடுத்துக்கலாம். இதுதான் நம்முடைய கட்டோரிக்கான அளவு. வெளியே தையலுக்காக 1.5 இன்ச் வச்சு மார்க் பண்ணியிருக்கிறத இந்த மாதிரி மார்க் பண்ணி விட்டுடலாம். இப்போ முன்பக்கத்துக்கான மார்க்கிங் எல்லாமே ரெடி ஆகிட்டு இதை தனித்தனியாக நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். உங்களுக்கு இந்த கழுத்து ஷேப் வந்து சின்னதாக இருந்துச்சுன்னா இந்த மாதிரி 1/2 இன்ச் மேலே தள்ளி 5 இன்ச்சில் மார்க் பண்ணிவிட்டு ஷேப் வந்து கட்டோரி ஷேப் வந்து கொடுத்துக்கலாம். இப்போ 5 இன்ச்சில் வச்சு நான் மார்க் பண்ணியிருக்கேன். 5.5 இன்ச்சும் ஓகே தான். இப்போ எல்லாத்தையுமே நம்ம தனித்தனியாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். ப்ளவுஸ்க்கான பட்டி வந்து இதுதான். எக்ஸ்ட்ரா பட்டி வந்து நம்ம கட் பண்ண போகிறது இல்லை. அதுக்காக தான் கீழே வந்து 1 இன்ச் எக்ஸ்ட்ரா எடுத்து மார்க் பண்ணியிருக்கேன். அந்த பட்டியை வந்து நம்ம தனியாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ கட்டோரியை வந்து தனியாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். கட்டோரி ப்ளவுஸ் வந்து ரொம்ப ரொம்ப ஈஸி தான். இந்த மாதிரி நம்ம தனித்தனியாக கட்டோரி வந்து கட் பண்ணியாச்சு. இந்த கட்டோரி வந்து இதை வச்சு நம்ம தைக்க முடியாது. இதை வந்து கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ணணும். அதுக்காக இன்னொரு பேப்பர் மேலே வச்சுருக்கேன். இப்போ இதை வந்து அப்படியே நம்ம வந்து ஆஸ் it is mark பண்ணிக்கலாம். அதே அளவில் வச்சு ஃபஸ்ட்டு மார்க் பண்ணிவிட்டு திரும்ப வந்து நம்ம எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி மார்க் பண்ணியாச்சு. கட்டோரி வந்து எடுத்தாச்சு. இப்போ பாருங்கள், இந்த பக்கம் 1.5 இன்ச் நம்ம வந்து மார்க் பண்ணிக்கலாம் கீழ்ப்பகுதியில். அதேமாதிரி அந்த பக்கமும் 1.5 இன்ச் வச்சு மார்க் பண்ணிக்கலாம். மேல் பகுதியில் ரெண்டு சைடும் 1/2 இன்ச் வந்து எக்ஸ்ட்ரா மார்க் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம இந்த மாதிரி ஜாயின் பண்ணிக்கலாம். இதேமாதிரி அதே ஷேப்பில் இந்த மாதிரி மார்க் பண்ணிக்கலாம். இப்போ கீழ்ப்பகுதியில் சென்டர் வந்து மார்க் பண்ணணும். பழைய கட்டோரியோட சென்டர் வந்து மார்க் பண்ணிக்கலாம். மார்க் பண்ணிவிட்டு அந்த சென்டர்லேருந்து கீழே 1.5 இன்ச் எல்லா பக்கமும் நம்ம வந்து 1.5 இன்ச் மார்க் பண்ணியிருக்கோம். இதுவும் மார்பு சுற்றளவு பொறுத்து அளவுகள் 1 இன்ச் எடுக்கணுமா 1.5 இன்ச் எடுக்கணுமா அப்படிங்கிறது மாறுபடும். இந்த அளவுக்கு 1.5 இன்ச் வச்சு மார்க் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஷேப் கொடுத்தாச்சு. நம்முடைய கட்டோரி வந்து ரெடி ஆகிட்டு இதை வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம்.
உங்களுக்கு சுலபமாக இருக்குன்னு தான் நினைக்கிறேன். இந்த மாதிரி நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். கட் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ இது சென்டர் இந்த மாதிரி நம்ம வந்து ஃபோல்ட் பண்ணிக்கலாம். ஃபோல்டு பண்ணிவிட்டு ரெண்டு சைடும் 1.5 இன்ச் வச்சு நம்ம மார்க் பண்ணலையே அந்த 1.5 இன்ச்சையே டாட்டோட விட்த்தாக வந்து மார்க் பண்ணிக்கலாம். இப்போ நமக்கு 3 இன்ச் வந்து வந்துடும். டாட் லென்த் வந்து 3 இன்ச் வச்சு மார்க் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஷேப் வந்து கொடுத்துக்கலாம். கட்டோரிய ஷேப் வந்து நமக்கு எந்த மாதிரி வருதுன்னு பாருங்கள். கட்டோரிய ஷேப் வந்து இந்த மாதிரி தான் நமக்கு வந்து தச்சு முடித்த பிறகு ப்ளவுஸில் வந்து கிடைக்கும். இப்போ முன்பகுதி வந்து எல்லாமே பேப்பரில் கட் பண்ணி எடுத்ததை லைனிங் கிளாத்தில் வச்சு கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த கட்டோரி மட்டும் நம்ம கிராஸாக போடணும். எங்கெங்கே இடம் இருக்கோ அந்த இடத்துல நம்ம வந்து போட்டுக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து கட்டோரி எப்படி போடலான்னு பார்த்துக்கலாம். நம்ம வந்து முன்பகுதியை கிராஸாக போடுற மாதிரி இந்த கட்டோரியை வந்து நம்ம கொஞ்சம் கிராஸாக தான் போடணும். பாருங்கள், துணியை எப்படி சேவ் பண்ணலான்னு பார்த்து இதை வந்து போட்டுக்கோங்க. இந்த மாதிரி கட்டோரியை கொஞ்சம் கிராஸாக போடணும். கட்டோரி ஷேப் வந்து இந்த மாதிரி கொஞ்சம் கிராஸாக வரும். இந்த மாதிரி கிராஸாக போட்டுக்கோங்க. கிராஸாக போடுறது பார்த்துருப்பீங்க. இந்த மாதிரி கொஞ்சம் கிராஸாக தான் போடணும். நம்ம கிராஸ் கட் ப்ளவுஸ் மாதிரி இந்த கட்டோரி வந்து கிராஸில் வரும். இந்த மாதிரி கிராஸாக போட்டுக்கோங்க. இந்த அளவுக்கு கட் பண்ணி எடுத்தாச்சு. அடுத்து வந்து கை வந்து கட் பண்ணிக்கலாம். மீதி இருக்க கிளாத்தை வந்து ரெண்டாக மடித்து வச்சுருக்கேன். துணி வந்து 4 மடிப்பாக இருக்குது. கீழே வந்து அன்னியனாக இருக்கிறத வந்து நம்ம சரிப்படுத்திக்கலாம். கையினுடைய நீளம் அது கூட 1 இன்ச் சேர்த்துக்கலாம். கையினுடைய நீளம் வந்து 7.5 இன்ச், அது கூட 1 இன்ச் சேர்த்து 8.5 இன்ச் மார்க் பண்ணிக்கலாம். அவ்வளோதான் துணி இருக்குது. இப்போ ஆம்கோல் சுற்றளவு வந்து நமக்கு பாதி வந்து 9 இன்ச், 9 இன்ச் இருக்கான்னு செக் பண்ணிக்கலாம். வெளியே 1.5 இன்ச் தையலுக்கான இடம் வந்து இல்லை.
கீழே அடிக்கை சுற்றளவு வந்து மார்க் பண்ணிக்கலாம். வெளியே தையலுக்காக 1.5 இன்ச் வந்து எக்ஸ்ட்ரா கொஞ்சம் துணி கொடுத்து நம்ம தைக்கிற மாதிரி இருக்கும். 3.5 இன்ச் வந்து கைக்குழிக்கான அளவு வந்து ஆப்போசிட்டில் மார்க் பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி இந்த ஸ்கேல் வச்சு தான் இன்றைக்கி வந்து கை வந்து வரைய போகிறேன். இந்த மாதிரி இந்த ஸ்கேல் வந்து வச்சு வரைஞ்சிங்கன்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும். இந்த ஸ்கேல் வந்து எப்படி வச்சுருக்கேன்னு பாருங்கள். இந்த மாதிரி கையுடைய ஷேப் வந்து வரைஞ்சாச்சு. கீழே அரை இன்ச் தள்ளி முன்கை ஷேப் வந்து வரைஞ்சிக்கலாம். எக்ஸ்ட்ரா கொஞ்சம் துணி வந்து நம்ம ஜாயின் பண்ணுற மாதிரி இருக்கும். இப்போ கை வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த ஸ்கேலை வச்சு நம்ம கைக்கான துணி எப்படி கட் பண்ணலான்னு ஒரு வீடியோவில் தெளிவாக பார்க்கலாம். இப்போ வந்து நம்ம கையுடைய ஷேப் வந்து கட் பண்ணி எடுத்தாச்சு. முன்கை ஷேப் கட் பண்ணி எடுத்துட்டு நாச்சஸ் வந்து போட்டுக்கலாம். எக்ஸ்ட்ரா துணி வந்து இந்த மாதிரி நம்ம ஜாயின் பண்ணிக்கலாம். எல்லாத்தையுமே நம்ம வந்து மெயின் கிளாத்தில் கட் பண்ணி எடுத்தாச்சு. அடுத்து எப்படி தைக்கலான்னு பார்க்கலாம். வலது பக்கம் இடது பக்கம் வர மாதிரி எல்லாமே லைனிங் கிளாத்தையும் மெயின் கிளாத்தையும் ஜாயின் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து ஜாயின் பண்ணும்போது பார்த்து ஜாயின் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி எல்லாமே ஜாயின் பண்ணி எடுத்தாச்சு. இந்த வீடியோவில் முன்பக்கம் தைக்கிறது மட்டும் நான் உங்களுக்கு காமிக்கிறேன். உங்களுக்கு டீட்டெயிலாக வீடியோ வேணால் இன்னொரு வீடியோ வந்து நம்ம ரெடி பண்ணிக்கலாம். இப்போ லைனிங் கிளாத் மெயின் கிளாத் எல்லாத்தையுமே இந்த மாதிரி ஜாயின் பண்ணி எடுத்து வச்சாச்சு. ஒரு சைடு எடுத்துக்கலாம். இப்போ இந்த கட்டோரியை பாதியை நம்ம வந்து மடிச்சுக்கலாம். மடிச்சுட்டு பேப்பர்லேயே நான் வந்து டாட்டோட விட்த் வந்து மார்க் பண்ணியிருப்பேன். 1.5 இன்ச் வச்சு மார்க் பண்ணிக்கலாம். லென்த் வந்து 3 இன்ச் வச்சு மார்க் பண்ணிவிட்டு நம்ம வழக்கமாக டாட் எப்படி பிடிப்போமோ அந்த மாதிரி டாட் வந்து பிடிச்சிக்கலாம். இந்த மாதிரி டாட் வந்து தச்சு எடுத்தாச்சு. இப்போ இந்த கட்டோரியை முன்பகுதியில் ஜாயின் பண்ணி எடுத்துக்க போகிறோம். இந்த மாதிரி முன்பகுதியை எடுத்துக்கலாம். மேலே வந்து கரெக்டாக வச்சுக்கலாம். வச்சுட்டு கரெக்டாக இருக்கான்னு முன்பக்கம் திருப்பி செக் பண்ணிவிட்டு அரை இன்ச் இடைவெளியில் மேலேருந்து கீழே வரைக்கும் நம்ம ஜாயின் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி மேலேருந்து கீழே வரைக்கும் ஜாயின் பண்ணும்போது கீழே எக்ஸ்ட்ரா இருந்தால் கொஞ்சம் கட் பண்ணி எடுத்துக்கலாம். மேலே வந்து எக்ஸ்ட்ரா இருக்கும்போது கழுத்துடைய ஷேப் வந்து மாறும். அதனால் மேலேருந்து கீழே வரைக்கும் துணியை வந்து ரொம்ப இழுக்காமல் லூஸாக விட்டு இந்த மாதிரி ஜாயின் பண்ணி எடுத்துக்கலாம். நமக்கு கரெக்டாக இருக்குது. திருப்பி இன்னொரு தையல் போட்டுக்கலாம். இதில் நீங்கள் வந்து ஓவர்லாக் பண்ணனாலும் இந்த இடத்துல பண்ணிக்கலாம். இந்த மாதிரி தச்சு எடுத்தாச்சு. இதே மாதிரி நம்ம அடுத்த பக்கமும் கட்டோரி வந்து ரெடி பண்ணிக்கலாம். கட்டோரி ஷேப் வந்து இந்த மாதிரி தான் இருக்கும். இந்த மாதிரி கட்டோரி ப்ளவுஸும் இவங்க ஏன் விரும்புகிறாங்கன்னா ஷேப் வந்து நல்லா பர்ஃபெக்டாக இருக்கும். அதுக்காக இந்த மாதிரி கட்டோரி ப்ளவுஸ் வந்து இங்கே ரொம்ப விரும்பி போடுவாங்க. இந்த மாதிரி நம்ம வந்து தச்சு எடுத்துக்கலாம். அடுத்து கீழ்ப்பகுதியில் பட்டி வந்து நம்ம நார்மலாக ஜாயின் பண்ணுற மாதிரி தான் ஜாயின் பண்ணணும். தையலுக்காக 1 இன்ச் வந்து பேப்பரில் கட் பண்ணும்போது இடம் விட்டால் கீழே அரை இன்ச் மேலே அரை இன்ச் இந்த மாதிரி பட்டி வந்து ஜாயின் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். நம்ம நார்மலாக ப்ளவுஸில் எப்படி பட்டி ஜாயின் பண்ணுவோமோ அந்த மாதிரி தான் ஜாயின் பண்ணி எடுத்துக்கணும். உங்களுக்கு நான் ஜாயின் பண்ணி காமிக்கேன். வழக்கமாக நம்ம வந்து அரை இன்ச் வந்து இடம் விட்டுருக்கோம். அந்த அரை இன்ச்சில் பட்டியை ஜாயின் பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம நார்மல் ப்ளவுஸ் எப்படி தைப்போமோ அதே மாதிரி தான் டாட்டை வந்து உள்ளே மடித்து விட்டுட்டு நம்ம வந்து தச்சு எடுத்துக்கலாம். மாதிரி தச்சு எடுத்தாச்சு. இந்த மாதிரி நம்ம பட்டி ஜாயின் பண்ணியாச்சு. சைடில் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வருது, இது வந்து எப்பவுமே நம்ம கரெக்ட் பண்ணிக்கலாம். அடுத்து பின்பாகத்தையும் முன்பாகத்தையும் வச்சு செக் பண்ணிக்கலாம் உயரம் கரெக்டாக வருதான்ட்டு. பின்பாகத்தை அந்த மாதிரி நான் ரெடி பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். கழுத்துடைய ஷேப் பாருங்கள். பின்பாகத்துக்கு மேலே முன்பாகத்தை வச்சுக்கலாம். வச்சுட்டு இந்த ஆம்கோல் பக்கம் பாருங்கள், ரெண்டுமே கரெக்டான உயரத்தில் இருக்குது. இந்த மாதிரி செக் பண்ணிவிட்டு நம்ம வந்து ஃபுல் ப்ளவுஸும் தைச்சிக்கலாம். ஹூக் பட்டி பட்டன் பட்டி இதேமாதிரி அடுத்த பக்கமும் ரெடி பண்ணிக்கலாம். ஹூக் பட்டி பட்டன் பட்டி தைச்சிட்டு கை ஜாயின் பண்ணிவிட்டு கழுத்து பகுதியில் நம்ம வந்து பைப்பிங் கொடுத்து தைச்சி ஃபினிஷ் பண்ணிக்கலாம். நம்முடைய ஃபைனலாக ப்ளவுஸ் வந்து ரெடி ஆகிட்டு பாருங்கள். கட்டோரிய ஷேப் வந்து எப்படி இருக்குன்னு ரொம்ப சூப்பராக நம்ம வந்து ப்ளவுஸ் வந்து ரெடி பண்ணி எடுத்தாச்சு. அடுத்து ஹூக் வச்சுட்டு அயன் பண்ணி ப்ளவுஸ் வந்து கொடுத்துடலாம். கட்டோரி ப்ளவுஸ் வந்து தைக்கிறதும் ரொம்ப ரொம்ப ஈஸி தான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு கொடுங்க. Thank you.